ஹாய் நண்பர்களே, வணக்கம். 2025 புத்தாண்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏழரை சனி தொடங்குது அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. ஆற்றல், ஆளுமை, நம்பிக்கை கொண்ட மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கம் மிகவும் வந்து சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றனாலும் சனி நகர்வு காரணமாக ஏழரை சனி உங்களுக்கு தொடங்குது. மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு 2025 புத்தாண்டு நம்பிக்கையான தொடக்கத்தையும் வாய்ப்புகளையும் தரும். அதே சமயம் சில சவால்களையும் இந்த வருடம் வந்து எதிர்கொள்ள நேரிடும். ஆண்டோட தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிக்கு 2ஆம் இடத்திலும் பின்னர் 3ஆம் வீட்டிற்கும் மாற இருக்கிறாரு. அதனால சனி பகவான் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் வந்து சஞ்சரிப்பார். பின்னர் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து மாற இருக்கிறாரு. ஆண்டு தொடக்கத்தில் குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், ஸ்திரஸ்தானத்தில் வந்து கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி மற்றும் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் வந்து ராகுவும் சந்திக்க இருக்கிறாங்க. 2025 ஆண்டு புத்தாண்டில் வந்து மேசராசினர் வந்து என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வாழ்க்கையில் வந்து வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் சில சங்கட்டங்களும் என ஏற்ற இறக்கங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆண்டோட இரண்டாம் பாதியில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சில தேக்க நிலையும் வேலை தொடர்பான விஷயத்தில் வந்து முன்னேற்றம் இருந்தாலும் சவால்களை வந்து சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கும். பணியிட சூழல்கள் வந்து சாதகமாக இருக்காது. பணியிட அரசியல் வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யும். எதிரிகளை வந்து எளிதாக வந்து கையாள முடியும். இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் வந்து சக ஊழியர்கள், மேலதிகாரிகள்கிட்ட வந்து என்ன பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான சூழல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பணியிடத்தில் வந்து தேவையற்ற ஈகோ மோதல்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து உங்கள் நண்பர்களோட ஆதரவு கிடைக்காததோட அவர்கள் மீதான நம்பிக்கையும் வந்து உங்களுக்கு குறையும். உங்களோட நிதி நிலைமையை வந்து பேணுவதில் வந்து சிரமங்கள் வந்து ஏற்படும். உங்களோட உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்கிறது நல்லது. தொழில் தொடர்பான விஷயத்தில் வந்து புதிய முதலீடுகள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். முதலீடுகள் மூலம் வந்து பண இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் வந்து மேலதிகாரிகள்கிட்ட வந்து அப்புறம் முதலாளிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமணம், வாழ்க்கை அதை பற்றி பார்க்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு காதல் மற்றும் உறவுகளை பொறுத்தவரை பரஸ்பர புரிதலும் நம்பிக்கையுடனும் செயல்படுறது வந்து ரொம்ப அவசியம். இந்த ஆண்டு வந்து காதலில் வந்து தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்போது திருமணமானவங்க வந்து தம்பதிகளுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் வந்து இனிமையானதாக இருந்தாலும் உறவில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையுடன் விட்டு கொடுத்து வந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டில் வந்து நெருக்கமும் உணர்ச்சிகரமான தருணங்களும் அமையும். ஆண்டோட முதல் பாதி அழகிய தருணங்களாக இருந்தாலும் பிற்பகுதியில் வந்து பல சோதனைகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேசராசியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா 2025 புத்தாண்டில் உங்களோட நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை வந்து குறைவாக தான் இருக்குது. பணம் தொடர்பான யாருக்குமே வந்து வாக்குறுதிகளை வந்து கொடுக்க வேண்டாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கெல்லாம் வந்து பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலம் வந்து உங்களோட நிதி நிலைமையில் வந்து முன்னேற்றமும் ஏற்படும். அதே போல் இந்த ஆண்டு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டது வந்து அவசியம். ஏன்னா விரய சனி வந்து உங்களுக்கு தொடங்குது. இதனால் பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து எதிர்பார்க்காத பல செலவுகளும் வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களோட ஜனனகால ஜாதகத்தோட அடிப்படையில் சொத்து அல்லது வாகனம் வாங்குறது தொடர்பான முதலீடுகளை வந்து விஷயத்தில் வந்து ஈடுபடுவது வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வந்து மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்பம் சூழல் வந்து சிறப்பாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இருக்கும். இருப்பினும் வந்து ஆண்டோட பெரும்பாலான பகுதி வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலருக்கு வந்து தொலைதூர பயணம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து சூழலை வந்து கையாள்வது சவாலாக இருக்கும். திருமணமானவங்க சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். மாமியார் வீடு மூலம் வந்து எதிர்மறையான ஆதரவுகளை வந்து பெறுவீங்க. உடற்பயிற்சி மற்றும் சமச்சீர் உணர்வுகள் வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட ஆரோக்கியம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து நிறைந்ததாக தான் இருக்கும். சனியோட மாற்றத்தால் வந்து ஆரோக்கியம் வந்து பெருமளவில் வந்து பாதிக்கப்படும். குருவின் 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு மாறும் பொழுது உங்களோட தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வந்து சில சிரமங்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் தேவையற்ற அலைச்சல்கள், சோர்வுகள் வந்து ஏற்படும். ராகுவோட அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ராகு உங்கள் வீட்டிற்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வர்றதுனால பொருள் ரீதியாக வந்து முன்னேற்றம் ஏற்படும். ஊக வணிகத்தில் ஓரளவு வந்து லாபத்தை வந்து சம்பாதிப்பீங்க. இருப்பினும் வந்து ஏழரை சனி நடப்பதால் வந்து பங்குச்சந்தை முதலீடு, ஷேர் மார்க்கெட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேசராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கமும் மன அமைதியும் கிடைக்க படுக்கை அறையில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் மயில் இறகுகளை வந்து வைப்பதற்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட கோபம் மற்றும் உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தி குருவோட வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா அருகில் உள்ள முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது. எளிமையான பரிகாரங்களை செஞ்சால் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம கூட வரக்கூடிய கொஞ்சம் தீமைகள் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கலாம். இந்த மாதிரி மேலும் மேலுமான பதிவுகளுக்கு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.